கேட்கவே முடியாத மனசை அறுக்கிற இந்த அழுகுரல் கேரளாவை சேர்ந்த ரஞ்சிதா அப்படின்ற பெண்ணோட மகளோடதும் மகனோடதும். முகத்தை காட்ட வேணான்னு தான் அவங்க மேலே ரஞ்சிதா ஃபோட்டோ வச்சு மறைச்சிருந்தோம். இது ரஞ்சிதாவோட அம்மா. ரஞ்சிதா பையன் 10th படிக்கிறான், பொண்ணு 7th படிக்கிறான். லண்டன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ரஞ்சிதா கேரளா கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்கான எக்ஸாம் ப்ராசஸ்லாம் முடிச்சு பாஸும் ஆகி கவர்மெண்ட் ஜாபுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட கனவே சொந்த வீடு கட்டணும் அப்படின்றது தான். அந்த வேலையும் ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் வீடு நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, சைடில் பார்க்குறீங்க இல்லையா, கிட்டத்தட்ட வீடோட ஒர்க்குமே 80% முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில தான் லண்டன்ல இருந்த ரஞ்சிதாக்கு கேரளா கவர்மெண்ட் ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. கன்ஃபார்ம் ஆன அரசு வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறதுக்கான ப்ராசஸ்க்காக 3 நாள் மட்டும் லண்டன்ல இருந்த ரஞ்சிதா சண்டே தான் கேரளாக்கு வந்திருக்காங்க. ஸோ கேரளா வந்து வீடு கட்டுற வேலையும் பார்த்துட்டு இந்த கவர்மெண்ட் ஜாபுக்கான ப்ராசஸ் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நான் வந்து மறுபடியும் ப்ராப்பராக ஜாபை ரிசைன் பண்ணிட்டு லண்டன்லேருந்து மொத்தமாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுறேன், சீக்கிரமாக வந்துடுறேன், நான் இனி சொந்த ஊரில் தான் இருக்க போகிறேன் அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமாக தன்னோட மகன்கிட்டையும் மகள்கிட்டையும் அம்மாட்டையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. வீட்டை சுற்றி இருந்தாங்களே பக்கத்து வீட்டுக்காரங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்காங்க, நான் இனி வந்து சொந்த ஊரில் தான் இருக்க போகிறேன், எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருக்கு, அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, ப்ராசஸ் எல்லாம் முடிச்சிட்டேன், அடுத்த ஸ்டெப் வந்து நான் ஜாப்ல ஜாயின் பண்ணுறது தான், நான் அதுக்குள்ள லண்டன் போய் ப்ராப்பராக ரிலீவ் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. லண்டன் கிளம்புறதுக்கு முந்தைய நாள் நைட்டு தூங்காம தன்னோட மகள்கிட்டையும் மகன்கிட்டையும் ரொம்ப நேரம் பேசி சிரிச்சுட்டு இருந்ததாகவும் சொல்றாங்க. ஆனா இப்போ அவங்க இல்லை, அம்மா சீக்கிரம் வந்துடுவாங்க, இனி எங்கேயும் போக மாட்டாங்க, ஸோ நம்ம கூட தான் இருக்க போறாங்க அப்படின்னு சந்தோஷமா அம்மாவை வழி அனுப்புனவங்கள்ட்ட அந்த மகன்கிட்டையும் மகள்கிட்டையும் என்ன ஆறுதல் சொல்லணும்னு தெரியாம ரஞ்சிதாவோட உறவினர்கள் பேரதிர்ச்சியில இருக்காங்க. இப்ப நான் சொன்னது இன்னைக்கு விபத்து நடந்த பிளைட்ல பயணிச்ச ஒரு பெண்ணோட கதை. ஆனா அந்த மாதிரி எத்தனை பேருக்கு எத்தனை வழி இருந்திருக்கும். இன்னொரு வீடியோ கூட பார்த்தேன், ஏர்போர்ட்ல இருந்து பாய் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு 2 வெளிநாட்டு பயணிகள் வந்து சொல்றாங்க, சந்தோஷமா பேசியிருக்காங்க. அவங்களும் இப்போ வந்து இல்லை.
At the airport, just boarding. Goodbye, India.
Bakrid celebrate பண்றதுக்காக லண்டன்ல இருந்து சொந்த ஊருக்கு வந்துட்டு திரும்பின ஒரு ஃபேமிலியில இருந்த ஒரு நபர் அமைதியா உட்கார்ந்திருந்த ஒரு போட்டோ பார்த்தேன். அதை பார்க்கவே முடியல, அவ்வளோ வலியை ஏற்படுத்துது.
प्लीज आप मेरी हालत समझो प्लीज।
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேதனையும் வலியையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. மொத்தம் 242 பேர் பயணம் செஞ்சிருக்காங்க. இதுல 169 பேர் இந்தியாவை சேர்ந்தவங்க, 53 பேர் பிரிட்டிஷ் நேஷனல்ஸ், 7 போர்ச்சுகீசியஸ், ஒரு கனடா நாட்டை சேர்ந்த பயணி. இவங்க கூட விமான ஊழியர்கள், அப்புறம் வந்து ஏர் ஹோஸ்டர்ஸ், அப்புறம் பைலட் 2 பேர்னு மொத்தம் 242 பேர் பயணம் செஞ்ச விமானம் தான் விபத்துக்குள்ளாயிருக்கு.
Ahmedabad Sardar Vallabhbhai Patel international ஏர்போர்ட்ல இருந்து இன்னைக்கு மதியம் 1:38க்கு டேக் ஆஃப் ஆயிருக்கு இந்த ஃபிளைட். இதோட ரூட் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இதுதான். அதாவது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான், உக்ரைன் வழியா லண்டன் போகுது. 9 மணி நேரம் 2 நிமிஷம் இதுக்கான டிராவல் டைம்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 6859 கிலோமீட்டர். ஆனா 1:38க்கு டேக் ஆஃப் ஆன இந்த ஃபிளைட் அடுத்த 4 நிமிஷத்துக்குள்ள நிலை தடுமாறி மேகானி நகர்னு சொல்லப்படுற இடத்துல, அதாவது இந்த இடத்துக்கு ஏர்போர்ட்லேருந்து மேப் போட்டு பார்த்தா 6.4 கிலோமீட்டர் காமிக்குது, அதாவது ஏர்போர்ட் மெயின் கேட்லேருந்து. ஆனால் இந்த ஃப்ளைட் பார்த்துக்கிட்டீங்கன்னா டேக் ஆஃப் ஆகி 4 நிமிஷத்துக்குள்ள விமான நிலையத்தோட காம்பவுண்டை தாண்டி டைரக்டா அந்த மேகானி நகர்ல இருக்கக்கூடிய சிவில் ஹாஸ்பிட்டல், அதாவது சிவில் காலேஜ் ஹாஸ்பிட்டல், அது காலேஜும் அது கூடவே சேர்ந்துருக்கு, அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கிற ஹாஸ்டல் பில்டிங் மேல மோதி இருக்கு. ஸோ இந்த ஃப்ளைட் வந்து பயணம் செஞ்ச தூரம் அப்படின்றது கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தான். இன்னொன்று, இதோட சிசிடிவி காட்சிகள் வெளியா இருக்கு. ஸோ 4 நிமிஷம் 8 நிமிஷம்னு சொல்றாங்க. பட் அந்த சிசிடிவி வெளியான சிசிடிவி காட்சியோட டியூரேஷனே கிட்டத்தட்ட 1 நிமிஷம் தான். ஸோ அது டேக் ஆஃப் ஆன 1 நிமிஷத்துலேயே அது வந்து மோதி இருக்கு அப்படின்றது தான் உண்மையா இருக்கு. விமானம் கிளம்பின சில நொடிகள்லேயே வந்து விமானி பைலட் வந்து அபாய குரல் எழுப்பியிருக்கார். அதாவது உயிருக்கே ஆபத்து அப்படின்ற சுச்சுவேஷன்ல ஒரு சிக்னல் கொடுப்பாங்களா, அந்த சிக்னலை மேடே சிக்னல் அப்படின்னு சொல்றாங்க. டெக்னிக்கல் டேர்ம்ல அப்படி சொல்றாங்க. இது வந்து பிரெஞ்சு மொழியிலேருந்து வந்ததா சொல்லப்படுது. ஸோ அந்த சிக்னல் வந்துருச்சு, இந்த மேடே சிக்னல் வருது அப்படின்னா மொத்தம் அந்த கண்ட்ரோல் ரூம் இருக்கும் இல்லையா, ஏர்போர்ட் அந்த flight control room, airport authority ரூம்னு சொல்றாங்க. ஸோ அந்த ரூம் வந்து ரொம்ப அலர்ட் ஆயிடுவாங்களாம். எல்லாருமே அந்த சிக்னல் எந்த ஃபிளைட்லேருந்து வந்துச்சோ அந்த ஃபிளைட்டை ரொம்ப தீவிரமா கண்காணிப்பாங்களாம். அப்படிதான் அப்படி ஒரு சிக்னல் வந்ததுமே இந்த கட்டுப்பாட்டு அறையில இருக்கிறவங்க எல்லாருமே அலர்ட் ஆயிருக்காங்க. ஆனா என்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஃபிளைட்ல இருந்து இந்த மேடே சிக்னல் வந்துருச்சு கட்டுப்பாட்டு அறைக்கு. ஆனா கட்டுப்பாட்டு அறை ரிட்டர்ன் சிக்னல் கொடுக்குது இல்லையா, அதை வந்து ரெஸ்கியூ பண்றதுக்காக, அந்த ஃபிளைட்டோட அபாயத்தை நீக்கிறதுக்காக, ரெஸ்கியூ பண்றதுக்காக ரிட்டர்ன் சிக்னல் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ரிட்டர்ன் சிக்னல் அந்த ஃபிளைட்டை ரீச் பண்ணல. ஸோ அதுக்குள்ளதான் கண் இமைக்கும் நேரத்துல மொத்த உலகத்தையும் அதிர வைக்கிற சம்பவம் நடந்துருச்சு. ஸோ எதனால அந்த விபத்து நடந்துச்சு, என்ன காரணம், என்ன ஃபால்ட்டுன்றதுக்கு ரீசன் இப்போ வரைக்கும் தெரியல. அதுக்கு காரணமே அந்த டைம் தான். ஏன்னா ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆன சில நிமிடங்கள்ல, சில நொடிகள்ல அந்த விபத்து நடந்திருக்கு. இன்னொன்று இப்போ நீங்க பாக்குறீங்க இல்லையா அந்த வீடியோ, இது இப்போ ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. வீடியோ வந்து விபத்து நடந்த டைம்ல எடுக்கப்பட்ட வீடியோ. இந்த வீடியோல கவனிச்சிங்க அப்படின்னா நார்மலா ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகி கொஞ்ச நேரத்துல, கொஞ்ச தூரத்துல ஃபிளைட்டோட டயர் வந்து அப்படியே மடங்கி உள்ள போயிடும். டெக்னிக்கல் டைம்ல அதை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, பட் என்னோட புரிதல்ல நான் சொல்றேன். ஸோ அப்படி இந்த ஃபிளைட் வந்து அந்த விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பாருங்க, அந்த ஃபிளைட்டோட டயர் வந்து ரீடைரக்டே ஆகலை, அப்படியே தான் வந்து மோதி இருக்கு. ஸோ அந்த டயர் வந்து உள்ள போறதுக்கான டியூரேஷன் அப்படின்றதே அது ஒரு குறிப்பிட்ட நிமிடங்கள் தான். இப்போ இந்த செய்தி, அந்த விபத்து செய்தி பரபரப்பா பேசப்பட்ட நிலையில டெல்லியிலேருந்து இதே ஃபிளைட்ல அகமதாபாத்துக்கு வந்திருக்காரு ஒரு நபர். அந்த பயணி தன்னோட எக்ஸ் தளத்துல தன்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டெல்லி ஏர்போர்ட்ல ஃப்ளைட்ல ஏறி உட்காந்துருக்கேன், ஏசி ஒர்க் ஆகலை, ஃப்ரண்ட்ல இருக்கிற விண்டோ ஒர்க் ஆகலைன்னு 2-3 வீடியோ ஷேர் பண்ணியிருக்காரு. மீடியா பீப்புள் வந்து எனக்கு கால் பண்ணுங்க, நான் சொல்றேன், சர்வீஸ் ரொம்ப ஒஸ்டா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பதிவு போட்டிருக்காரு. இந்த வீடியோ இப்போ பயங்கர பேசு பொருளா இருக்கு. இவ்வளோ அலட்சியமாவா இருப்பாங்க, பட் இதுக்கு முன்னாடியே ஏதோ மிஸ்கம்யூனிகேஷனோ இல்லை லத்தாஜிக்கா இருந்திருக்காங்க, அலட்சிய தன்மையால கூட இது ஏதோ நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான விவாதங்கள் எழுந்திருக்கு. இப்போ இந்த ஃப்ளைட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏர் இந்தியாவோட AI 171ன்னு சொல்லப்படுற இந்த விமானம் வந்து போயிங் நிறுவனத்தோட தயாரிப்பு. Boeing 787 Dreamliner சொல்லப்படுற இந்த விமானத்துல 300 பேர் வரைக்கும் பயணம் செய்யலாமா. இன்னைக்கு இதுல பயணிச்சவங்க 242 பேர். ஸோ இந்த விபத்துக்கு காரணமா தொழில்நுட்ப கோளாறு இருக்குமா, இல்ல பயங்கரவாத சதியா இருக்குமா, இல்ல பறவைகள் வந்து இதுக்கு காரணமா இருக்குமா? ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட்ல, இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இந்த மாதிரி பறவைகள் வந்து மோதி கூட சில விமானம் வந்து டிலே ஆயிருக்கு அப்படின்லாம் செய்திகள் வெளியாகுது. ஸோ இந்த மாதிரி பல கோணங்கள்ல விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இந்த விமானத்துல பயணிச்ச பயணிகள்ல ஒரு நபர் வந்து குஜராத்தோட முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி, 2016ல இருந்து 2021 வரைக்கும் குஜராத் முதல்வராக இருந்தவர். இப்போ ஒரு உயிரோட இல்லைன்னே வந்து செய்திகள் வெளியாயிருக்கு. இன்னொன்னு, இது சர்வதேச விமானம் அப்படின்றதுனால நல்ல அனுபவம் வாய்ந்த நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பைலட்டை தான் எப்போதுமே பயன்படுத்துவாங்க. ஸோ பட் அப்படி இருந்தும் இவ்வளோ பெரிய விபத்து அப்படின்றது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. இன்னொன்று, இது லாங் ரூட் அப்படி லாங் டிராவல் அப்படின்றதுனால ஃபியூல்லாம் வந்து ஃபுல்லாக வச்சிருந்துருப்பாங்களாம். ஸோ ஃபியூல் வந்து ஃபுல்லாக இருக்கிறதுமே அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதோட அந்த விபத்து அந்த டைம்ல விபத்து ஏற்பட்டுச்சுன்னா ரொம்ப தீவிரமா இருக்கும். அதோட பாதிப்பை வந்து நீங்க கற்பனையே செஞ்சு பார்க்க முடியாது அப்படி இருக்கும். ஏன்னா நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகளும் அப்படித்தான் இருக்கு. அவ்வளோ வேதனை ஏற்படுத்துது. இப்படி ஒருத்தருக்கு மரணம் வரணுமா அப்படின்னு யோசிக்க தோணுது. ஸோ இதோட இழப்பு, இந்த விபத்து ஏற்படுத்தின இழப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த செய்தி வந்து கொஞ்ச நேரத்துல 30 பேர் வந்து உயிரிழந்துட்டதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் 130 பேருனாங்க, அப்புறம் 170 பேர்னு சொன்னாங்க. இப்போ கடைசி அப்டேட், நான் பார்த்த கடைசி அப்டேட் என்ன அப்படின்னா, ஒருத்தரை தவிர ஒருத்தர் மட்டும் வந்து தப்பிச்சிருக்காரு. அவரை தவிர மற்ற எல்லாரையுமே நம்ம வந்து இழந்துட்டோம் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாயிருக்கு. ஃப்ளைட்டில் போனவங்களாவது ஃப்ளைட்டு வந்து ஏதோ ஒரு டெக்னிக்கல் எரர்னால இல்லை வேற ஒரு ரீசன்னால விபத்துக்குள்ளாயிருக்கு, அதுல இருந்தவங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க, அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஆனால் அந்த ஃப்ளைட் மோதின அந்த ஹாஸ்டல் இருக்குல்ல, மெடிக்கல் காலேஜோட ஹாஸ்டல், அங்க இருந்தவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸு, அங்க இருந்த டாக்டர்ஸோட நிலைமை அது இன்னும் மோசம். லஞ்ச் டைம்ல கரெக்டாக ஃப்ளைட் வந்து மோதி இருக்கு. கேன்டீன் ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன், தட்டில் சாப்பாடுலாம் அப்படியே இருக்கு. சாப்பிட்ற டைம்ல எக்ஸாக்டா இது நடந்திருக்கு. ஸோ அது எப்படிப்பட்ட ஒரு தருணமா இருந்திருக்குன்னு நினைச்சு பாருங்களேன். கற்பனையே செய்ய முடியாத, வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாத ஒரு தருணமா இருந்திருக்கும். அவ்வளோ பதட்டத்தையும் பரபரப்பையும் பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கும். இடையில கூட ஒரு செய்தி பார்த்தேன், பயத்திலே கூட 3 பேர் வந்து மரணம் அடைந்ததா சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி வலிகளும் வேதனை ஏற்படுத்தக்கூடிய பல செய்திகள் இருக்கு இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும். இன்னும் பல கேள்விகள் எழுது. எதனால இப்படி ஒரு விபத்து, எங்க வந்து லேக் நடந்துச்சு, Technical Error அப்படின்னா ஒரு புதிய தலைமுறையில் கூட ஒரு எக்ஸ்பர்ட் பேசும்போது சொன்னார், இந்த மாதிரி எல்லாத்தையும் ஓகே பண்ணி லாஸ்டா அந்த பைலட் வந்து சைன் போடுவார் ஒரு ஃபார்ம்ல, அதுக்கப்புறம் தான் அதை வந்து டேக் ஆஃப்கே போவாங்க. பட் எல்லாம் நடந்தும் ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆக சில நிமிடங்கள்ல இது ஒன்று நடந்திருக்கு அப்படின்னா எதுன்னு கணிக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ தீவிரமான விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் இப்போ அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உலக அளவில் மொத்த உலகமுமே வந்து அந்த செய்தியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மொத்த உலகமும் வருத்தம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரஞ்சிதா மாதிரி இன்னும் எத்தனை பேரோட ஆறுதலே சொல்ல முடியாத கதைகளை கேட்க போறோம்னு தெரியல. பட் கவர் ஸ்டோரியில தொடர்ந்து ஈடு செய்ய முடியாத வலியையும் வேதனையும் சந்திச்சிருக்கிற மனிதர்களோட கதைகளை தொடர்ந்து பேசுவோம்.